Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is video number 4 in type 2 of the if clause. If clause என்றால் கண்டிஷன் கிளாஸ், அதாவது நிபந்தனை வாக்கியம். இதனுடைய அர்த்தம், இதை செய்திருந்தால் அது நடந்திருக்கும். ஒரு செயலை நாம் செய்து இருந்தால், செய்யவில்லை, ஆனால் அதை செய்து இருந்தால் அதனுடைய விளைவாக வேறொரு செயல் நடந்து இருக்கும். சாதாரணமாக நாம் தமிழில் சொல்லுவோம், நாம் நேரத்தில் பேருந்து நிலையத்தை அடைந்து இருந்தால், நாம் நேரத்தில் பேருந்து நிலையத்தை அடைந்திருந்தால் நாம் பேருந்தை பிடித்து இருப்போம். அந்த மாதிரி இப்பு கிளாஸு Type-2 கற்பனையில் நடக்காத ஒரு செயலை நடத்தி பார்த்தல். ஓகே, ஏற்கனவே 3 வீடியோவில் பல உதாரணங்கள் பார்த்துட்டோம். இது 4வது video. Join the two sentences by using if. If என்ற இணைப்புச் சொல், அதாவது கன்ஜங்ஷன் என்ற இணைப்புச் சொல்லை பயன்படுத்தி இரண்டு வாக்கியங்களை இணைத்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் தயாரித்தல், கலப்பு வாக்கியங்கள், காம்ப்ளெக்ஸ் சென்டென்சஸ். பாருங்க, set 1, he did not awake early. அவர் நேரத்தில் விழிக்கவில்லை. விழிக்கவில்லைன்னா கண் விழிக்கவில்லை. He did not awake early. So he did not arise early. ஆகவே அவர் நேரத்தில் எழவில்லை. அவர் நேரத்தில் கண் விழிக்கவில்லை. ஆகவே அவர் நேரத்தில் படுக்கையை விட்டு எழுந்திருக்கவில்லை. ஓகே, இதை இப்பு போட்டு சேர்க்கும்போது பாருங்க, if he had awoken early, he would have arisen early. ஏற்கனவே சிம்பிள் பாஸ்டில் he did not awakeனு பார்த்தோம். அந்த did not awake என்ற எதிர்மறை வாக்கியம், எதிர்மறை வினைச்சொல் had awoken என்று பாசிட்டிவாக மாறி வந்திருக்கு. ஏன்? இப்போ வர்றதுனால. அவர் நேரத்தில் கண் விழித்து இருந்தால் he would have arisen early. அவர் நேரத்தில் எழுந்திருந்திருப்பார். அவர் நேரத்தில் எழுந்து இருந்து இருப்பார். If he had awoken early, he would have arisen early. Set 2, இதன் தொடர்ச்சியாக பாருங்க.
He did not arise early, so he did not start early. அவர் நேரத்தில் எழவில்லை, ஆகவே அவர் நேரத்தில் புறப்படவில்லை. இஃப் சேர்க்கும்போது if he had arisen அல்லது arisen early, he would have started early. அவர் நேரத்தில் எழுந்திருந்தால் அவர் நேரத்தில் புறப்பட்டிருப்பார். மீண்டும் if clause, if he had arisen early, he would have started early. அப்போ சிம்பிள் பாஸ்ட் ரெண்டு வாக்கியங்கள் எக்ஸாமில் கொடுக்கப்படும் போது ரெண்டு டிட் நாட்டையும் நாம் எடுத்துட்டு அந்த பாஸ்ட் பார்ட்டிசிபிள் பயன்படுத்தணும். ஹேடு போட்டு had plus past participle. If he had arisen early, he would have started early. அவர் நேரத்தில் எழுந்து இருந்தால் அவர் நேரத்தில் புறப்பட்டு இருப்பார். செட்டு 3 இதன் தொடர்ச்சியாக he did not start early. அவர் புறப்படவில்லை நேரத்தில். He did not start early, so he did not reach early. ஆகவே அவர் அடையவில்லை நேரத்தில். மீண்டும் அவர் நேரத்தில் புறப்படலை, அதனால் அவர் நேரத்தில் ரீச் ஆகலை, அந்த இடத்த அடையலை. இஃப் போடும்போது if he had started early, he would have reached early. If he had started early, அவர் நேரத்தில் புறப்பட்டு இருந்திருந்தால் அவர் நேரத்தில் அடைந்திருப்பார் அந்த குறிப்பிட்ட இடத்தை. நேரத்தில் புறப்பட்டிருந்தால் நேரத்தில் போய் சேர்ந்திருப்பார். Okay, my dear English learners, thanks for watching the video. Wish you goodbye.